370 மலேசியா ஏர்லைன்ஸ் விமானம் கடந்த 10 ஆண்டுகள் முன்பு காணாம போனது. ஸோ இதை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மள சேனல்
இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உங்கள் சைடில் சப்ஸ்கிரைப் பண்ண இருக்கும். ஸோ அதை டச் பண்ணுங்கள். இப்போ ஒரு பெல் சிம்பிள் காமிக்கும். ஸோ அதை டச் பண்ணுங்கள். ஆளுங்கிற பெல் சிம்பிள் இருக்கும். ஸோ அதை டச் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக்குன்னு ஒன்று சிம்பிள் இருக்கும். ஸோ அதை டச் பண்ணுங்கள். அப்போனா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
MH370 மலேசியா ஏர்லைன்ஸ் விமானம் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு 239 பயணிகளுடன் சென்ற விமானம் விபத்துக்குள்ளானது. ஸோ மலேசிய கோலாலம்பூரிலிருந்து சீனா பெய்ஜிங் சென்ற விமானம் மார்ச் 8, 2014ஆம் ஆண்டு சென்ற விமானம் விபத்துக்குள்ளானது. ஸோ இந்த 10 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ வந்து மீண்டும் மலேசிய அரசு இந்த தேடுதல் பணியை தொடங்க போவதாகவும் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த தேடுதல் பணியை தொடங்கும் நிறுவனமான எந்த இது ஸோ இந்த தேடுதல் பணியை தொடங்கும் நிறுவனமான அமெரிக்க தளமான கொண்ட ஓசோ இன்ஃபினிட்டி நிறுவனம் தான் வந்து இந்த MH370 மலேசியா ஏர்லைன்ஸ் விமானத்தை தேடும் பணியை அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஓஷோ இன்ஃபினிட்டி பார்த்து 2018ஆம் ஆண்டே வந்து தேடுதல் பணியை தொடங்கினாங்க. பட் சில தொழில்நுட்ப கோளாறுகளை பாதியில் கைவிடப்பட்டது. ஸோ மீண்டும் 2025ஆம் ஆண்டு தேடுதல் பணி தொடங்க போவதாகவும் இப்போ இருக்கிற போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கிற ஆந்தோனி லோக் சொல்லியிருக்காரு. ஸோ மலேசிய அரசு இதுக்கான தொகையை பார்த்தீங்கன்னா 70 மில்லியன் டாலர் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்திய மதிப்பு 540 கோடி. ஸோ இவங்க என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, MH370 மலேசியா ஏர்லைன்ஸ் விமானத்தை ஏதாவது ஒரு பாகங்களை வந்து நீங்கள் கண்டுபிடித்து உறுதிப்படுத்தினால் மட்டுமே இந்த தொகையை வந்து அந்த ஓசோ இன்ஃபினிட்டிக்கு நிறுவனத்துக்கு அளிக்கப்படும் என இப்போ இருக்கிற போக்குவரத்து அமைச்சர் ஆந்தோனி லோக் சொல்லியிருக்காருங்க. ஸோ பொறுத்துன்னு பார்ப்போம் என்ன நடக்குது. ஸோ இந்த மாதிரி வீடியோ தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.